வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை கால முற்பண தொகை அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் பற்றைக்காட்டுக்குள் சிக்கிய பொதிகள், அதிர்ச்சியில் அதிரடிப்படையினர். பலத்த மின்னலுடன் மழை பெய்யும், மேல் மாகாணத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை. யாழ் விசேட நிகழ்வில் கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுர. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பிலான அறிவிப்பு. திருமணம் செய்வதாக ஏமாற்றி பெருந்தொகை மோசடி, விமானப்படை வீரர் அதிரடி கைது. தைப்பொங்கலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை. ஏப்ரலுக்கு அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். அரசு ஊழியர்களுக்காக வழங்கப்படும் பண்டிகை கால முற்பணத் தொகையை அதிகரிப்பது தொடர்பில் சுற்றறிக்கையை அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த முற்பண தொகையை 15,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளுக்கு பண்டிகை கால முற்பணம் வழங்குவது தொடர்பான தாபன கோவையின் விதிகளுக்கமைய தைப்பொங்கல், ரமலான், சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் நத்தார் போன்ற பண்டிகைகளுக்காகவும் புனித யாத்திரைகளுக்காகவும் தற்போது 10,000 ரூபாய் முற்பணமாக பெற்றுக்கொள்ளும் வசதியுள்ளது. இந்த முற்பண தொகையை வட்டியின்றி 8 மாத தவணைகளில் அல்லது தேவை ஏற்படின் அதற்கு முன்னதாகவே மீள செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. குறித்த பண்டிகை கால முற்பண தொகையை 15,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு 2026 வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டிருந்ததுடன் அதற்கான சுற்றறிக்கையே தற்போது அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கேரளா கஞ்சா பொதிகள் பற்றி காட்டுக்குள்ளிருந்து மீட்கப்பட்டுள்ளன. வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் கஞ்சா போதைப் பொருட்களை அதிரடிப்படையினர் மீட்டுள்ளனர். நாகர்கோவில் பகுதியில் கஞ்சா போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த இடத்திற்கு விரைந்த அதிரடிப்படையினர் போதைப் பொருட்களை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் ஒவ்வொரு சிறு சிறு பொதிகளாக பொதியிடப்பட்டிருந்ததாகவும் அவ்வாறு பொதியிடப்பட்ட பொதிகளை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீசாரிடம் கையளித்துள்ளனர்.
பலத்த மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. மேல் மாகாணத்தின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்காக காற்று வீசும். புத்தளம் தொடக்கம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இதன் காரணமாக மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. தைப்பொங்கல் தினமான நாளை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் ஜனாதிபதி நாளை மதியம் 2 மணியளவில் வேலணை தெற்கு ஸ்ரீ சுப்பிரமணியம் சுவாமி கோவில் முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார். பின்னர் அங்கிருந்து மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்வில் மாலை 4 மணியளவில் கலந்து கொள்ள உள்ளார். மறுநாள் 16ஆம் திகதி காலை 9 மணிக்கு மீசாலை ஆரம்ப பாடசாலையில் வீட்டுத்திட்ட பயனாளிகளுக்கான காசோலை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொள்வார். பின்னர் மதியம் 2 மணியளவில் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் முழு நாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்புக்கான தேசிய செயற்பாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 ஜனவரி 21ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் பாடசாலை கல்வி நடவடிக்கைகளை பின்வருமாறு முன்னெடுப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் முதலாம் தரத்திற்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட முன்மொழியப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு அமைவான பாடத்திட்டத்தின் முறையான கல்வி செயற்பாடுகள் ஏற்கனவே வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி 2026 ஜனவரி 29 அன்று ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக ஹலுவவ தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஆறாம் தரத்திற்கான அறிமுகப்படுத்தப்படவிருந்த புதிய பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது 2027ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
2026ஆம் ஆண்டில் 6ஆம் தரம் முதல் 13ஆம் தரம் வரை தினசரி பாடவேளைகளின் எண்ணிக்கை 8ஆக திருத்தப்பட வேண்டும். ஒரு வேளையில் 40 நிமிடங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும். அதற்கமைய கடந்த காலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அதே முறையில் கால அட்டவணைகள் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 6ஆம் தரத்திற்கு முந்தைய ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அதே பாடத்திட்டமே 2026ஆம் ஆண்டிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மாணவர்கள் பயன்படுத்திய பாடத்திட்டங்களை முதன்மையாக கொண்டு கற்பித்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டு புத்தகங்களை மாணவர்களிடமிருந்து சேகரித்து அவற்றை மீண்டும் 6ஆம் தர மாணவர்களுக்கு விநியோகிப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் அனைத்தும் அதிபர்களுக்கு வழங்கப்படும். தேவையான அளவிற்கு மட்டும் புதிய பாடப்புத்தகங்கள் மிக விரைவில் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்கள் தொடர்பான கற்றல் தொகுதி அடிப்படையிலான முன்னோடி திட்டம் சில மாகாணங்களில் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும். அது குறித்த விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்பட உள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான ஆசிரியர் பயிற்சிகள் 2026ஆம் ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ள கருத்துருக்கள் மற்றும் பாடத்திட்ட கட்டமைப்பு ஆகியவை பொதுமக்களின் கலந்துரையாடல்களுக்காக பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ சுற்றறிக்கை மிக விரைவில் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக ஹலுவவ தெரிவித்துள்ளார். ஆஸ்திரியாவில் வசிக்கும் இலங்கை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து 1,17,30,004 ஏமாற்றிய குற்றச்சாட்டில் விமானப்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது தெல்தெனிய காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குருநாகலைச் சேர்ந்தவரும் அம்பாறை விமானப்படை தளத்தில் பணியாற்றுபவருமான விமானப்படை வீரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முகப்புத்தகம் மூலம் சம்பந்தப்பட்ட பெண்ணை அடையாளம் கண்டு அவரை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் அவர் சில மாதங்களுக்கு முன்பு இலங்கைக்கு வந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பின்னர் இருவரும் பல்வேறு இடங்களுக்கு சென்றுள்ள நிலையில் சந்தேக நபருக்கு அவர் கொடுத்த பணம் செலவிடப்பட்டதாக காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் மேலும் தெரிய வருகின்றது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் DHRD Chandrasri தெரிவித்துள்ளார். சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களுக்கு பயணத்தை சுமூகமாக நடத்தும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஹட்டன், நுவரேலியா மற்றும் பதுளை உள்ளிட்ட பல நகரங்களுக்கு மேலதிக பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பஸ்டியன் மாவத்தை நெடுந்தூர பேருந்து முனையம் மற்றும் பிற முக்கிய நகரங்களில் இருந்து விசேட போக்குவரத்து சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஏப்ரல் மாதமளவில் நாட்டில் பச்சை அரிசி மற்றும் நாட்டரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக மரதக ஹமுல சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசி விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என PK Ranjith தெரிவித்துள்ளார். தற்போதைய சந்தை நிலவரம் குறித்து அவர் மேலும் கூறியுள்ளதாவது: இன்றைய நிலவரப்படி மரதக ஹமுலவில் முதல் தர நாட்டரிசி ஒரு கிலோவின் மொத்த விலை அதிகபட்சம் 225 ரூபாய் உள்ளது. வெள்ளை பச்சை அரிசி 208 ரூபாய் முதல் 212 ரூபாய் வரையிலும், சிவப்பு பச்சை அரிசி வகைகள் 205 முதல் 210 ரூபாய் வரையிலும் விற்பனையாகின்றன. இருப்பினும் சம்பா மற்றும் கீரிசம்பா மிக அதிக விலைக்கு உள்ளது. கீரிச்சம்பா 340 ரூபாவாகவும் சம்பா 260 ரூபாவையும் கடந்து செல்கின்றன. சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசியின் விலை அதிகரிக்கும் போது விவசாயிகள் அவற்றை பயிரிட செல்வதால் வெள்ளை பச்சை அரிசி மற்றும் நாட்டரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆகையால் நெல் விலை அதிகரிப்பதாயின் இந்த மூன்று வகைகளுக்கும் விவசாயிகளுக்கு நியாயமான விலை வழங்கப்பட வேண்டும். பண்டிகை காலத்தில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா விலைகள் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.